மிதுன ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களின் நான்காவது மாதம் ஆடி மாதம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது ஆடி மாசத்தை அம்மன் மாசம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நவ கிரகங்கள்ல தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். இந்த சந்திரனுடைய ஆட்சி வீடு கடகம். இந்த கடகத்திலே சூரியன் சஞ்சரிக்கின்ற காலம் ஆடி மாதம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது கேரளாவில் பார்த்தீங்கன்னா இதை கற்கடக மாசம்னு சொல்லுவாங்க, ராமாயண மாசம்னு சொல்லுவாங்க. ஆக இந்த ஆடி மாதம் முழுவதுமே சூரியன் கடக ராசியிலே சஞ்சரிக்கும் பொழுது இதை ஆடி மாதம் என்பார். அம்மன் அருள் நிரம்பிய மாதம். ஆக இந்த மாதம் அம்மனை வழிபட்டு அம்மன் அருள் நிறைய பெறலாம். அடுத்ததாக உங்கள் ராசிநாதன் புதன். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்த அதிபதி, வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்த அதிபதி, சுகஸ்தான அதிபதி. உங்கள் ராசிக்கும் நான்காம் இடத்துக்கும் அதிபதியாகிய புதன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். வாக்கு, தனம், குடும்பஸ்தானத்திலே வெறும் மூன்று நாட்கள் மட்டும்தான். அதில் மூன்றாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதர ஸ்தானம், ஒப்பந்த ஸ்தானம், கையெழுத்து ஸ்தானம், அக்கம்பக்கத்து வீட்டுக்காரவங்க, இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம். ஆக வெற்றி ஸ்தானம், தைரியம், வீரியம், வெற்றி ஸ்தானம். ஆக உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்திலே சஞ்சரிக்கும் பொழுது எடுத்த காரியத்திலே வெற்றி கிடைக்கும். எப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய முயற்சியை சொல்லக்கூடிய இடம் மூணாம் இடம். ஆக இந்த மூன்றாம் இடத்திலே உங்கள் ராசிநாதனே சென்று அமரும் பொழுது எடுத்த காரியத்திலே தடை இல்லாமல் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இளைய சகோதரருடன் இணக்கமான சூழ்நிலை உருவாகும். அக்கம்பக்கத்து வீட்டுக்காரவங்களோட இணக்கமான சூழ்நிலை உண்டு உருவாகும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய கா கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அடுத்ததாக இளைய சகோதர வழி ஆதாயங்கள் இருக்கும். நல்ல செய்தி வந்து சேர, தகவல் தொடர்பு மூணாம் இடம், நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒரு தொலை தூரத்திலிருந்து உங்களுக்கு ந நன்மை பயக்கக்கூடிய ஒரு செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல நாலாம் அதிபதியும் அவர் தான் இல்லையா? நாலாம் இடத்த அதிபதி மூணுல இருந்தா மூணாம் இடங்கிறது கையெழுத்து, பத்திரப்பதிவு, புதிய வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இல்லது உங்களுடைய இடத்தையோ வீட்டையோ நல்ல விலைக்கு கிரைய பத்திரம் செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா மூணாம் இடங்கிறது கிரைய பத்திரம், நாலாம் இடங்கிறது வீடு, அசையா சொத்து, வீடு, வண்டி, வாகனம், மனை, இந்த மாதிரி அசையா சொத்து, அசையா சொத்து சம்பந்தமான கிரைய பத் பத்திரம் நடக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. உங்கள் ராசிநாதன் புதன் மூன்றாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். ஆனால் இருபதாம் தேதிக்கு பிறகு வக்கரமாக சஞ்சரிக்க போகிறார். உங்கள் ராசிநாதன் புதன் ஆடி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு வக்கரகதியிலே சஞ்சரிக்கிறார். அப்பொழுது நின்ற பெருமாளுக்கு வழிபாடு செய்வான். அதாவது புதனுடைய அதிதேவதை விஷ்ணு. நின்ற பெருமாளுக்கு புதன்கிழமை சென்று வழிபாடு செய்யும் பொழுது தோஷம் நிவர்த்தியாகும். இருபதாம் தேதிக்கு பிறகு வக்கரமாகும் பொழுது.
அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஐந்துக்கும் பனிரெண்டுக்கும் உடையவர். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம், ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், மேடை பேச்சு, நம்மளுடைய சிந்தனை, செயல்திறன், விளையாட்டு ஸ்தானம், பதவி ஸ்தானம் ஐந்தாம் இடம். இந்த ஐந்துக்கும் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை. பொதுவாக இரண்டாம் இடம் என்பது வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். ஐந்தாம் இடத்து அதிபதி, ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம், புத்திரர்களால் வருமானம், பூர்வீகத்தால் வருமானம், அதாவது புதிய பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு. பனிரெண்டாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்திலே சஞ்சரிப்பது குடும்பம் சம்பந்தமான சில விரயங்கள் ஏற்படும். குடும்பத்தினர் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக குடும்பத்தில் உள்ள பெண்களுக்காக சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். பனிரெண்டாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளுக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும் பனிரெண்டாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது. ஆக சுக்கிரன் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் இடத்துல பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பார் சுக்கிரன். அதாவது மாதத்தின் பிற்பகுதி பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடத்திலே சஞ்சரிப்பதும் யோகம்தான். பொதுவாக மூணாம் இடத்த அதிபதி, அதாவது மூணாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி சஞ்சரிக்கும் பொழுது வெளிநாடு சம்பந்தமான ஒப்பந்தங்கள், வெளிநாடு சம்பந்தமான புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏன்னா மூணாம் இடங்கிறது வெற்றி ஸ்தானம். அடுத்ததாக ஐந்தாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்திலே சஞ்சரிக்கும் பொழுது பூர்வீகம் சம்பந்தமான சில பத்திரப்பதிவு, பூர்வீக சொத்து சம்பந்தமாக சில பத்திரப்பதிவு நடக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஆறா ஆறுக்குடையவர், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கு லாபஸ்தானம். பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், இளைய அத பதினொன்றாம் இடம் என்பது நம்மளுடைய அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். பதினொன்றாம் இடம் என்பது நம்மளுடைய நெருங்கிய நட்பு வட்டாரங்களை குறிக்கக்கூடிய இடம். ஆக இந்த ஆறுக்கும் பனிர பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய். பனிரெண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதுமே. பனிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். ஆக இந்த ஆறாம் இடத்த அதிபதி பனிரெண்டாம் இடத்திலே சஞ்சரிப்பது யோகம். ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு மறைவு ஸ்தான அதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்திலே சஞ்சரிப்பது ஒரு யோகம். அதாவது நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடனுக்கு விரயம் ஏற்படக்கூடிய அமைப்பு. அதனால அது ஒரு சிறப்பான அமைப்பு. ஆனால் பதினொன்றாம் இடத்த அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே மறைவது லாபம் தடைபடும், வரக்கூடிய லாபம் விரயமாக போகும். நமக்கு எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் அனைத்திற்கும் அதற்கு ஈக்குவலான செலவு காத்துக்கிட்டு இருக்கும். அதான் பதினொன்றாம் இடத்த அதிபதி பன்னெண்டுல இருக்கும்பொழுது அதுக்கு, அதாவது நமக்கு எவ்வளவு வருமானம் வந்தாலும் அதுக்கு ஈக்குவலா அல்லது அல்லது அதை தாண்டி செலவுகள் காத்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த பன்னிரெண்டு பதினொன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கும் பொழுது இந்த மாதம் முழுவதும். பதினொன்றாம் இடம் என்பது உடல் இச்சை, உடல் இச்சையை குறிக்கக்கூடிய இடம். பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடம் என்பது கட்டில் சுகம். ஆக உடல் இச்சை, கட்டில் சுகம் நிறைவேறும்.
ஆக இந்த மாதம் மூன்றாம் இடத்த அதிபதி, உங்க ராசிக்கு மூணாம் இடத்த அதிபதி யாருன்னா சூரியன். இந்த சூரியன் இரண்டாம் இடத்திலே இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறார். இரண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். அப்ப இளைய சகோதர வழி வருமானங்கள், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களால ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல செய்தியால் வருமானம் பெற பெறக்கூடிய அமைப்பு, தகவல் தொடர்பால் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக அரசாங்கம், அரசாங்கத்திடம் புதிய ஒப்பந்தம் போட்டு அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அரசாங்கத்திட்ட சில பேர் கான்ட்ராக்டுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அப்போ அது கிடைச்சி அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, அரசு வழியில் வரக்கூடிய வருமானம். அதாவது ரொம்ப நாளாக அரசுகிட்ட தேங்கி கிடந்த பணம், எப்போ பார்த்தாலும் அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்த பணம் உடனடியாக கிடைக்கும். அரசாங்கத்திலிருந்து நமக்கு பணம் பெறக்கூடிய அமைப்பு. ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது வருமானம், அங்கே சூரியன் இருக்காரு, சூரியன் அரசு கிரகம். ஆக அரசாங்கத்திடமிருந்து வரக்கூடிய பணம் வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். பொதுவாக இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளான பலன்களே இருக்கிறது. ஏன்னா எல்லா கிரகங்களும் பெருசாக பாதிப்பு இல்லாமல் நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பிலே தான் இருக்கிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.